கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல காலை வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள் காலை வேளையில அவருடைய வார்த்தைக்காய் நான் அவர் சமூகத்திலே ஜெபித்த கர்த்தர் என்னோடு கூட பேசி இடைப்பட்ட வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம், மத்தேயு 11வது அதிகாரம் 12வது வசனம். மத்தேயு 11வது அதிகாரம் 12. யோவான் ஸ்நானகன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள்
பிடித்துக் கொள்ளுகிறார்கள். யோவான் ஸ்நானகன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 12வது வசனம். ஆவியானவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம் மத்தியிலே இடைப்படுவாராக. இந்த மார்ச் மாதத்துல இந்த 3 நாட்கள் ரிவைவல்ஸுக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒவ்வொரு மாதமும் இப்படி அவர் சமூகத்துல நாம் அமர்ந்து நம்மை ஆயத்தப்படுத்தி இந்த மாதம் முழுவதுமாய் நம்ம ஓடுவதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பாராக. இந்த மாதத்துல இந்த ஃபர்ஸ்ட் ரிவைவல்ஸ்ல கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பலவந்தம் பண்ணு, மேக் கம்பல் your self, பலவந்தம் பண்ணு அப்படிங்கிற ஒரு வார்த்தையின் மூலமாய் ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த வசனத்துல இருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆண்டவர் பேசினாங்க. அப்போ இந்த வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளணும்னு என்னோடு கூட பேசியிருந்தபடினால இந்த நாள்ல பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்திருக்கிறாங்க. பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள். பலவந்தம் பண்ணுதல் அப்படின்னு சொன்னா compel, forcefully compel yourself, நீங்களே அதை பண்ணிதான் அதை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள நீங்களே எடுக்கிற ஒரு கன்விக்ஷன், விடாம அதை பின்தொடர்ந்து பிடிக்கணும் அப்படின்னு தேடுற ஒரு ஆசை, ஆவல், எப்படி வேணாலும் சொல்லலாம். இதை குறித்து நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது மிக ஆவலாய், மிக ஆவலாய் அத ரொம்ப ரொம்ப கியூரியாசிட்டியோட, ரொம்ப ஆசையோட தேடுகிற, மிக ஆவலாய் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையோட அர்த்தம் சொல்லப்பட்டிருந்தது. என்ன அப்படின்னா, அப்படின்னா பரலோக ராஜ்யத்தை ரொம்ப ஆவலாய் தேடுகிறவர்கள், ரொம்ப ஆவலாய் எதிர்பார்க்கிறவர்கள், அவர்கள் அதுக்கு அர்த்தம் என்ன சொல்லுதுன்னா, ஆவலாய் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், இந்த மீன்ஸ் அது பலவந்தம் பண்ணுகிறவர்கள், தேடுகிறவர்கள், அவர்கள் பிடித்துக் கொள்வார்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரத்துல சகேயு என்ற ஒரு மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். இந்த சகேயு என்ற மனிதன் ஒரு ஆஸ்திக்காரன், பணக்காரன், ஐஸ்வர்யவான், வட்டிக்கு கொடுக்கிறவன். இவனுக்கு எல்லாம் இருந்தது, இவன் வாழ்க்கையில எல்லாமே இருந்தது, இவனுக்கு தேவையானது எல்லாம் இருந்தது. ஆனாலும் கூட இவனுக்கு ஒரு கவலை இருந்தது. என்ன அப்படின்னா, இன்னும் என்கிட்ட ஒண்ணு இல்ல, அது வேற யாரும் இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எல்லாருக்கும் அவர் தெரிஞ்சிருக்கு, எல்லாரும் அவரை பார்க்க நிக்கிறாங்க. அப்போ என்ன அவர் பாப்பாரா, என் கூட அவர் இல்லையே, என்னால அவர் பார்க்க முடியலையே என்ற ஒரு ஏக்கம் அவனுக்குள்ள இருந்துச்சு. மிக ஆவலா தேடுகிறான். அவன் நினைச்சிருந்தா, என்னெல்லாம் இவர் பார்க்க மாட்டாரு, நானே ஒரு வட்டிக்காரன், என்னை பார்த்து நீ பாவின்னு சொல்வாரு, நீ மனம் திரும்புன்னு சொல்வாரு, ஏன்னா ஆண்டவர் செய்யறதெல்லாம் இவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப என்னை இந்த பாவத்துல இருந்து வெளியே கொண்டு வரணும்னு சொல்வாரு. நான் இதெல்லாத்தையும் இத்தனை ஆஸ்தி எப்படி விட்டுட்டு போவேன், இத்தனை இது எப்படி நான் இப்படி எல்லாம் சகேயு யோசித்திருந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இப்படி எல்லாம் அவன் யோசித்து இருந்திருக்கலாம். ஆனா அவனுடைய பலவந்தம் பண்ணுதல் அப்படிங்கும் பொழுது மிக ஆவலாய் தேவனை தேடுதல், மிக ஆவலாய் அவரை ஏற்றுக்கொள்ளுதல். அந்த சகேயு அப்படி ஏற்றுக்கொண்டான். அவனுக்கு அவன் போகிற வழியில ஒரு காட்டத்தி மரம் இருக்கிறது. எப்படியாகிலும் ஆண்டவரை நான் பாத்திரணும், தடவியாகிலும் ஆண்டவரை நான் அறிந்து கொள்ளணும், எப்படியாகிலும் எனக்கு முன்னாடி ஒரு மரம் தான் இருக்கு அப்படின்னா அந்த மரத்துல ஏறி எப்படியாவது இயேசுவ நான் பாத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. ஒருவேளை இந்த கான்ஃபரன்ஸ்க்கு வந்திருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். ஒருவேளை உங்களுக்கும் நீங்க ஏதோ ஒரு காரியத்துல கர்த்தர் உங்களை பலவந்தம் பண்ணணும்னு சொல்லி விரும்பலாம். அப்படி கர்த்தர் உங்களோடு கூட பேசி அப்படின்னா என்ன அப்படின்னா, சில காரியத்தை, அதாவது இந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளதான் வேணும் அப்படின்னு சொல்லி உங்களை வற்புறுத்துறது, உங்களை பலவந்தம் பண்றது, உங்களை கட்டாயப்படுத்துறது, அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நன்மைக்கு ஏதுவான ஒரு கட்டாயப்படுத்துதல், நன்மைக்கு ஏதுவான ஒரு பலவந்தம் பண்ணுதல். எப்படியாவது நீங்க அதை பெற்றுக்கொள்ளணும், எப்படியாவது. அதனாலதான் ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போ நம்ம என்ன நினைக்கணும்னா, இந்த வார்த்தையை இது சகேயு நாட்கள் இந்த மரத்தை போல இந்த கான்ஃபரன்ஸ் எனக்கு ஒரு மரம், எனக்கு இது ஒரு வழி, இது எப்படியாவது இதுல ஏறி நான் இயேசுவை பார்த்துருவேன், எப்படியாவது அதிகாலையில தேடி இதுல ஏறி வந்து இயேசுவை பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதியான ஒரு உறுதியை இந்த ஸ்பெஷல் ப்ரேயருக்கு மட்டும் இல்ல, எல்லா நாட்களும் நீங்க இதுல பங்கு பெறுகிறவர்களாகவும், இது தொடர்ந்து இதுல ஏறி இயேசுவை பார்க்கிறவர்களாய் பலவந்தம் பண்ணப்படுகிறவர்களாகவும் பண்ணுகிறவர்களாகவும் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். முதலாவது சொன்ன மிக ஆவலாய் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், மிக ஆவலாய் அவரை தேடுகிறவர்கள், அவர்கள் தான் பலவந்தம் பண்ணுகிறவர்கள். சகேயு தன்னை பலவந்தம் பண்ணி கொண்டார். எப்படியாவது அவரை பார்க்கணும், இந்த மரத்துல ஏறினாலாவது அவரை பார்க்க முடியும்னா நான் இதுல ஏறுகிறேன் என்று சொல்லி ஏறின இலைகள் நிறைந்த மரத்துல மறைந்து உள்ள இருந்து இயேசு வரும்போது பார்க்கலான்னு அவன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இயேசு அங்க வந்து நிற்கிறார். அவனை அழைக்கிறார். பலவந்தம் பண்ணுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தை பிடிப்பார்கள், பிடித்துக் கொள்வார்கள். இயேசுவை அவன் பிடித்துக் கொண்டான். இயேசு அவனை பிடித்துக் கொண்டான். இறங்கி வந்த உடனே ஆண்டவர் சொன்னார், இன்னைக்கு உன் வீட்டுக்கு நான் வருவேன் ஆண்டவர் அழைத்து கொண்டு போகிறான். போகும் பொழுது அவனுக்கு, ஏன்னா இந்த அன்பா இருக்கிறத விட ஒரு பெரிய தப்பு செஞ்சவங்களுக்கு ஒரு தண்டனை வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாரும் கல்லெறியறதுக்கு நிற்கும் பொழுது ஆண்டவர் நீ ஏன் இப்படி தப்பு பண்ண, ஆர்கியூ பண்ற, நீ போ பாவம் செய்யாதேன்னு சொல்லி கர்த்தர் முடிச்சாரு. அதே மாதிரி இங்க எல்லாரும் சகேயுவை திட்ட நிற்கும் பொழுது ஆண்டவர் போய் அவங்க வீட்டுல சாப்பிட போறாரு. எனக்கு ஆண்டவர் என்னை திட்டுவீங்கன்னு நினைச்சேன், என்னை காயப்படுத்துவீங்கன்னு நினைச்சேன், என்ன ஏன் இப்படி நீ இருக்கிற அப்படின்னு இது நீ உடனே எல்லாத்தையும் செட்டில் பண்ணிடு, அப்பதான் நான் வீட்டுக்குள்ள வருவேன்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இதற்கு மாறா என் ஆண்டவர் என் மேல அன்பு செலுத்துறாரு, என் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை அவன் உள்ளத்துல வந்திருக்கும். அதான் ஆண்டவர் உள்ள வந்தோடனே சொல்றான், ஆண்டவரே நான் ஆலோசனையை வாங்கினது உண்டானால் எல்லாவற்றையும் நான் செட்டில் பண்றேன்ப்பா, எல்லாவற்றையும் நான் செட்டில் பண்றேன்ப்பான்னு சொல்றான். இது அங்க பலவந்தம் பண்ணுதல், மிக ஆவலா இயேசுவை தேடுதல். இப்படி தேடுற ஒரு இருதயம் இன்னைக்கு நமக்கு வேணும், நம்ம குடும்பத்தினருக்கு வேணும், நம்ம பிள்ளைகளுக்கு வேணும், நம்ம வாலிப பிள்ளைகளுக்கு வேணும். நம்ம குடும்பத்துக்குள்ள, நம்ம திருச்சபைக்குள்ள எப்படி ஆகிலும் கிறிஸ்துவை எப்படியாவது அறிந்து கொள்வதற்கு, பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு பலவந்தம் பண்ணுகிறவர்கள் தேவை, பலவந்தம் பண்ணப்படுகிறவர்கள் தேவை. எப்படியாவது அதை நம்ம அதை கம்பல் பண்ணியாவது, எப்படியாவது அவங்கள வற்புறுத்தியாவது கட்டாயப்படுத்தியாவது அதை பிடித்துக் கொள்ளும்படி செய்கிறவர்கள் தேவை. அது இவன்லாம் எங்க வரப்போறான், இவன்லாம் எங்க திருந்த போறான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி சிலரை ஒதுக்குறதுக்கு இல்ல, எப்படியாவது அவங்க இயேசுவை அறிந்து கொள்ளணும், எப்படியாவது அவங்க பிடித்து கொள்ளணும்னு சொல்லி மிக ஆவலாய் தேடுகிறவர்களாகவும் மிக ஆவலாய் அவர்களுக்கு இயேசுவை காண்பிக்கிறவர்களாகவும் நீங்களும் நானும் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா அந்த நீங்க அந்த நாட்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இங்க வசனம் சொல்லியிருக்கோம், யோவான் ஸ்நானகன் காலம் முதல் வரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. அந்த நாட்கள்ல அது வரைக்கும் அவங்களுக்கு இந்த நியாய பிரமாணம் குறித்தும் தீர்க்க தரிசனங்களை குறித்தும் அதுதான் இருந்திருக்கும். ஆனா அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் மனம் திரும்பு அப்படிங்கிற வார்த்தையை கேட்டதும் இல்லை, அந்த மனம் திரும்பினேன்னு சொல்றதுக்கும் இல்லை. ஆனா இதுக்கப்புறம் அந்த யோவான் ஸ்நானகனுடைய பிரசங்கம்ல எப்படி இருந்துச்சுன்னா, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள கண்டித்து எச்சரித்து பேசின பிரசங்கங்கள். அந்த பிரசங்கங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது நம்ம பார்க்க முடியும். லூக்கா 7:29 இருக்கட்டும், லூக்கா 3:12 நிறைய ஆயக்காரர்கள், நிறைய பரிசேயர்கள் இவர்கள்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க, இவர்களெல்லாம் மனம் திரும்பினார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். அப்போ மிக ஆவலாய் தேடுகிறவர்கள், மிக ஆவலாய் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், இப்படி பலவந்தம் பண்ணுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்வார்கள். சகேயு பிடித்துக் கொண்டான், ஆயக்காரன், பரிசேயன் இவங்கெல்லாம் கொஸ்டின் கேட்காமயே எச்சரிப்பான வார்த்தைகள் வரும்போது கீழ்ப்படிந்தாங்க. அதை அல்ல தட்டல கீழ்ப்படிந்தாங்க. அவர்கள் எல்லாம் பிடித்து கொண்டாங்க. கள்ளன் பிடித்து கொண்டான். அந்த வார்த்தை வரும் பொழுது அது வந்து நம்மளை எப்படியாவது இயேசுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு அந்த வார்த்தை வருது. அந்த வார்த்தையை தட்டாம அதை பெற்று கொண்டவர்கள் எல்லாம் பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொண்டார்கள். ரெண்டாவது, நான் இதை எப்படி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புறேன்னா, இன்னொன்னு பலவந்தம் பண்ணுதல் அப்படின்றத நான் எப்படி புரிந்து கொண்டேன் என்று சொன்னால், பிலிப்பியரின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த பிலிப்பியர்ல பிலிப்பியர் என்னோட எடுத்துக்கொள், பிலிப்பியர்ல மூன்றாவது அதிகாரம், பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரத்துல 12வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவன் ஆனேன் என்று நான் எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு விதத்துல பலவந்தம் பண்றதுங்கும் போது நான் அதை எப்படி புரிந்து கொண்டேன்னு சொன்னா, ஆசையாய் தொடருதல். ஒண்ணு வந்து ரொம்ப அந்த வசனத்துல ஆவலா ஏற்றுக்கொள்ளுகிறவர்களா இருங்க, ரொம்ப ஆசையா அவர் சமூகத்தை தேடி பிடித்து கொள்ளுங்க. ரெண்டாவது, ஆசையாய் பின்தொடர்கிறவர்களா இருங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல இவன் பவுல், அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இந்த சவுலா இருந்த பொழுது அவன் பிடித்துக் கொள்ளுகிறதுக்கு நிறைய காரியம் இருந்துச்சு. அவன் ரோமன் என்பதையோ, அவனுக்கு கப்பல் ஓடுதுன்னு என்பதையோ, அவன் சொன்னா அரசாங்கமே கேட்கும் அப்படிங்கிறதையோ, இல்ல அவனுடைய பவர் ஆஃப் அத்தாரிட்டி எனக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, இதெல்லாத்தையும் அவன் பிடித்துக் கொள்ளுகிறதுக்கு அவனுக்கு நிறைய இருந்தது. இதெல்லாம் அவன் பிடித்து கொண்டுதான் இருந்தான் சவுல். அதனால சபைகளை அடிச்சு உடைச்சான், நொறுக்குனா. மேபி அவன் பவுலா மாறினதுக்கு அப்புறமும் அவனுடைய பழைய அதிகாரத்தை அவன் பிடித்து கொள்ளல, அதை பிடித்து கொள்ளணும்னு ஆசையாய் தொடரல. என்னதான் இருந்தாலும் நான் இயேசுக்குள்ள வந்துட்டேன், ஆனா இந்த ஜனங்களுக்கு என் மேல கொஞ்சம் பயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காரியத்துல அவன் பலவந்தம் பண்ணல. அதை பிடித்து கொள்ள அகைன் இதையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படியாவது பெற்றுக்கொள்ளணும்னு ஆசையா ஓடலைங்க. ஆனா அதுக்கு பதிலா அவன் எங்க பின்தொடர்ந்து ஓடி வரான்னா, எதெல்லாம் லாபமோ அதெல்லாம் நஷ்டமா எண்ணி உதறி விட்டுட்டு, அவனுக்கு எத்தனையோ காரியங்கள் லாபமா இருந்துச்சு. அவங்க அப்பா அவங்க ஃபேமிலி ரோம் சொல்றதுக்கு, ரோமர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு அவனுக்கு ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஆசையா இருந்திருக்கலாம். அவன் விட்டுட்டு வந்த எல்லா காரியங்களையும் பிடித்து கொள்றதுக்கு ஆசையா இருந்திருக்கலாம். ஆனா அவன் சொல்றான், எதெல்லாம் எனக்கு நான் லாபமோ அதெல்லாத்தையும் பவுல் இப்படி சொல்லுகிறத பாக்குற எல்லாத்தையும் நஷ்டமாகவும் குப்பையாகவும் எண்ணி விட்டுட்டு, ஏன் தெரியுமா அப்படி விட்டான்? எப்படியாகிலும் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படி. அப்படின்னா என்ன? எப்படியாகிலும் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படினா எங்க போக போற? பரலோக ராஜ்யத்துக்கு. உயிரோடு எழுந்து பரலோக ராஜ்யத்துக்கு தானே போக போற. தகுதியாகும்படிக்கு அதை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நானே என்ன பலவந்தம் பண்ணுகிறேன். நஷ்டமா குப்பையா என்ற எனக்கு இந்த டைம் ப்ரெஷியஸா அவருக்காக நான் இதை குப்பையா என்றேன். இதை நான் இந்த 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 இது எனக்கு இதுதாங்க தூங்குற டைம், இது எனக்கு ரொம்ப ப்ரெஷியஸ், இதை நான் அவருக்காக குப்பையா எண்ணுகிறேன். நான் அடைந்தாயிற்று, நான் சர்ச்சுக்கு போறேன், கொயர்ல இருக்க ஊழியம் செய்யறேன், வாரம் ஃபுல்லா ஊழியம் செஞ்சுட்டேன், அதனால நான் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி அல்ல, அப்படி அல்ல, நான் அடைந்தாயிற்று தேறினவன் ஆனேன் என்று நான் எண்ணாதபடிக்கு மிகவும் ஆசையாய் பின்தொடர்கிறேன். எதற்காய் பிடிக்கப்பட்டேன் அதை பெற்றுக் கொள்ளும்படி, அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் பின்தொடர்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறாரு. பரலோக ராஜ்யம், இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள். நமக்கு வார்த்தை சொல்லப்படுது. நீங்க நிற்கும் போது, ரோட்ல போகும்போது எத்தனையோ வார்த்தைகளை கேட்கறீங்க, யூடியூப்ஸ்ல கேக்குறீங்க, சர்ச்சஸ்ல கேக்குறீங்க, ஓப்பன் மீட்டிங்ஸ்ல, கிரவுண்ட்ஸ்ல கேக்குறீங்க. எல்லாம் நம்மள பலவந்தம் பண்ணி கொண்டிருக்கிறது. இதை விட்டுருங்க, இதை இப்படி மாறிடுங்க, இதை கொஞ்சிருங்க, இந்த காரியம் இன்னும் இன்னும் நம்மளை பரிசுத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறார். அந்த வார்த்தை பிடித்துக் கொள்றவங்க, அதை ஆசையாய் பின்தொடர்கிறவங்க, மிக ஆவலாய் ஏற்றுக்கொண்டு அதை பின்தொடர்கிறவர்கள் பாக்கியவான்கள். அன்னைக்கு ஆயக்காரர்கள், அந்த பரிசேயர்கள் இவங்கெல்லாம் பின்தொடர மாட்டாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அதுவே ஒரு சிலர் பின்தொடர்ந்து அதை கொள்ளுகிறார்கள். இன்னைக்கு ஆவியானவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறாரு. நாமும் நாம் எதற்காய் அழைக்கப்பட்டோமோ அதை ஓடி பின்தொடர்ந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் நம்ம இடத்துல ஒரு மாற்றத்தை விரும்புகிறார். நாமும் அடைந்தாயிற்று தேறினவனானோம் என்று எண்ணாதபடிக்கு இந்த மாதத்துல நம்ம என்ன பண்ண போறோம் தெரியுங்களா? நாம் பலவந்தம் பண்ண போகிறோம். நம்மை நாமே கம்பல் பண்ணிக்க போறோம். இந்த அதிகாலை ஜெபம் இல்லைன்னா இல்ல, இந்த உபவாசம் இல்லைன்னா இல்ல, இந்த ஊழியம் இல்லைன்னா இல்ல, இதை நான் கட்டாயமா நான் செய்வேன், கட்டாயமா இதை நான் பண்ணுவேன், பலவந்தம் பண்ணிக்கிற என் வேலை முடிஞ்சு வந்து கொஞ்ச நேரத்துல இருக்கு, இது அந்த அந்த வேலை முடிஞ்சு வந்து அந்த ஊழியத்தை செய்யறதுக்கு ஆவலாய் ஓடி வருவேன். எப்படியாவது ஏசப்பா பத்தி ஒருத்தருக்காக சொல்லுவதற்கு என்னை இன்வெஸ்ட் பண்ணுவேன், அந்த நேரத்தை இன்வெஸ்ட் பண்ணுவேன், பலவந்தம் பண்ணிக்கொள்வேன். ஆகையால் பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்வேன், அநேகரை பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்வதற்கு ஏதுவாய் நான் நடத்துவேன் என்று சொல்லி சொல்லுகிற ஒரு இருதயத்தை ஆண்டவர் வந்து நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. Compel yourself, surrender yourself. அவர் சமூகத்துல உங்களை தாழ்த்துங்க, ஆசையாய் பின்தொடர்கிறவர்களாய். அது மாத்திரமல்ல, ரெண்டாவது என்ன, ஆசையாய் பின்தொடர்கிறவர்களாய் இருக்கணும். முதலாவது மிக ஆவலாய் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்கணும். ரெண்டாவது ஆசையாய் பின்தொடர்கிறவர்களாய் எப்படியாக ஏதோ ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்றதுக்கு ஏசப்பாட்ட ஆண்டவர் இது சொல்லுங்க சொல்லுங்க, இதுல எனக்கு பதில் தாங்க, அற்புதம் செய்யுங்க, எங்கூட பேசுங்க, எத்தனை கம்பல் பண்றோம் ஆண்டவரை. ஆண்டவர் சொல்றாரு, உடனே நீ கம்பல் பண்ணு, பரிசுத்தமா வாழ்றதுக்கு கம்பல் பண்ணு. ஏன்னா வில்லியம் பூத் அவங்களை கொடுத்ததான அந்த ஸ்டோரியில அவர் ஒரு வார்த்தை சொல்வார் அந்த ஜனங்கள் கிட்ட, ஃபைட் அப்படின்னு சொன்னோம்னா அந்த சுத்தி உள்ள ஜனங்கள்லாம் ஃபைட்டா, சால்வேஷன் ஆர்மியோட சால்வேஷன் ஆர்மியோட ஒரு ஃபவுண்டர் வில்லியம் பூத். நீங்க பாத்தீங்கன்னா அங்க இருந்த ஜனங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லும் பொழுது அவர் ஒரு வார்த்தை ஃபைட் அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் என்ன சண்டை போட போறோமா அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொன்னாராம், ஃபைட் அகெயின்ஸ்ட் சின். மூணாவது காரியத்தை நான் இதைத்தான் உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புறேன். ஒண்ணு, மிக ஆவலா ஏற்றுக்கொள்ளுகிறவர்களா இருங்க. ரெண்டாவது, ஆசையாய் பின்தொடர்கிறவர்களா இருங்க. மூணாவது, பாவத்தை எதிர்த்து போராடுகிறவர்களா இருங்க. இதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வெள்ளாண்மையை பாதித்த சத்ருவுக்கு எதிர்த்து போராடுங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். Fight against sin.
நீங்க நல்ல போராட்டத்தை போராடணும்னு கர்த்தர் விரும்புகிறார். பாவத்துக்கு எதிர்த்து போராடணும். உங்களை இப்படி அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நான் ஊழியத்துக்கு வர மாட்டேன், நான் அப்படி செய்ய மாட்டேன் இப்படி செய்ய மாட்டேன், அந்த போராட்டத்தை குறிச்சு நான் சொல்லல. ஏசப்பா உங்களுக்காக சிலுவையில ஒரு போராட்டத்தை போராடிட்டு ஆண்டவர் போயிட்டாரு, ஜெயிச்சுட்டு போயிட்டாரு. இன்னும் நாம போராட வேண்டியது எப்படியாகிலும் பிடித்து கொள்ளணும், பெற்றுக் கொடுத்த அந்த ரட்சிப்பை பிடித்துக் கொள்ளணும், எப்படியாகிலும் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு பரலோக ராஜ்யத்தை பலவந்தம் பண்ணணும். அதை பிடித்துக் கொள்ளணும்னா நம்ம செய்யணும் ஃபைட் அகெயின்ஸ்ட் சின், பாவத்துக்கு எதிர்த்து போராடணும். இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன்னு போராடணும். என்னதான் எவ்வளவு காரியங்கள் என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி வந்தாலும் I never never distracted. நான் எப்படியோ நான் இதுக்கு நான் கீழே விழுக மாட்டேன், நான் அதை டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டேன், இது என்னை அட்ராக்ட் பண்ண முடியாது, என்னை ஏற்கனவே ஒருத்தர் அட்ராக்ட் பண்ணிட்டாரு பரலோகத்துல இருக்கிற தேவன், இனி அவர் எனக்கு எது வச்சிருக்கிறார் அதை பிடித்து கொள்ளும்படிக்கு நான் என்ன இந்த மீட்டிங்க்கு நான் போயேதான் ஆகணும்னு என்னை கம்பெனி என்னை உள்ள கொண்டு போவேன். நான் எப்படியாவது பைபிள் வாசிச்சே ஆகணும்னு என்னை உள்ள தள்ளி கொண்டு போவேன். எப்படியாவது அதிகாலை ஜெபத்துல உட்காரணும்னு என்னை தள்ளி கொண்டு போவேன். எப்படியாவது அந்த ஜூம் மீட்டிங்ஸ ஊழியத்துல விட்டுறக்கூடாதுன்னு நான் என்னை தள்ளி கொண்டு போவேன். இப்படி எல்லாம் இந்த வருஷம் இந்த மாசத்துல நீங்க பண்ணுனீங்கன்னா ஆவியானவர் சொல்லுகிறார், உங்களுக்கு கதவு திறக்குங்க, உங்களுக்கான அன்எக்ஸ்பெக்டட் டோர்ஸ் திறக்கும், உங்களுக்கான ஊழிய வாசல்கள், உங்களுக்கான தனிப்பட்ட ஆவிக்குரிய காரியங்களை கர்த்தர் திறப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஏன்னா ஆண்டவர் சொல்றார் வெளிப்படுத்தின விசேஷத்துல, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் விசுவாசத்தை காத்து கொண்டபடினாலே இதோ நான் உனக்கு முன்பதாக திறந்த வாசலை வைக்கிறேன் என்று சொல்றாரு. சும்மா கர்த்தர் ஒரு ஓப்பன் டோரை வைக்க மாட்டாரு. கர்த்தர் உங்களுக்கு தான் திறக்கும். பரலோக ராஜ்யத்தை நீங்க பலவந்தம் பண்ணுனா, அது எனக்கு திறக்கணும்னு தட்டிங்கன்னா, திறக்கணும் ஆண்டவரேன்னு போராடினீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துக்கு கர்த்தர் திறப்பார், உங்க பகுதிக்கு திறப்பார், உங்களுக்கு ஒரு அறுவடையை கர்த்தர் தருவார். ஒரு பெரிய அறுவடையை கொடுக்கணும்னா பலவந்தம் பண்ணுங்க, மிக ஆவலாய் தேடுங்க, ஆசையாய் பின்தொடருங்க, பாவத்துக்கு எதிர்த்து போராடுங்க, பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்வீர்கள். சகேயு பிடித்துக் கொண்டது போல நாமும் பிடித்துக் கொள்வோம். சமாரிய ஸ்திரீ பிடித்துக் கொண்டது போல பிடித்துக் கொள்வோம். ஆண்டவர் வந்து எல்லாரும் இவன் பாருங்க, அந்த பட்டணத்துல எத்தனையோ எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க இல்லையா? ஆண்டவர் அறிந்தவங்க இருப்பாங்க. ஏன்னா இவளுக்கே ஆண்டவர் குறிச்சு இவ்வளவு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா மேபி இல்லைன்னா இவ எங்கேயாவது போகும்போது யாராவது ஒருத்தர் நீ பண்றது தப்பு, இதுல இருந்து நீ மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் அங்க யாரும் கிடையாது. அவளை பாயிண்ட் அவுட் பண்ணி விரல் நீட்டி அவளை காயப்படுத்துறதுக்கு தான் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ அதான் அவ ஒரு உச்சி வெயில்ல வரா, ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிற ஸ்திரீ. அவ பாருங்க, அவ எப்படி இருக்கிறான்னு அவளுக்கு ஆண்டோட வார்த்தை வந்து மிக ஆவலா ஏற்றுக்கொள்கிறா. அப்படி ஆண்டவரே, அப்படி ஆண்டவரே, பிதாக்கள் தொழுது கொள்ளும் காலம் வரும் சொன்னாங்க ஆண்டவரே. ஓ அப்படியா? அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் உன் புருஷனை அழைத்து கொண்டு வான்னு சொல்லும் பொழுதுதான் எனக்கு புருஷன் இல்லைன்னு சொல்றா. அதுக்கப்புறம் தான் அவ நீ கரெக்டா சொன்ன, உனக்கு புருஷன் இல்ல, உனக்கு இருந்தவங்களும் புருஷன் இல்லை, இப்ப இருக்கிறவனும் புருஷன் இல்லைன்னு சொல்லி அவ பாவத்தை உணர்த்தி அவளை கர்த்தர் தொடுகிறார். நீங்க பாருங்க, அவளை தொட்ட உடனே அவ என்ன பண்றா, தன்னை பலவந்தம் பண்ணி கொள்ளுகிறாள். என்னன்னா இத்தனை நாள் ஒரு காரியத்தை பிடித்து கொள்ள 1 இல்ல, 2 இல்ல, 3 இல்ல, 5 பிடிச்சு கொள்ள ஓடுனேன். இந்த 5 என்னை விட்டு போச்சு. இப்ப ஒண்ணு பிடித்துக்கொள்ள முயற்சி பண்றேன், அதுவும் எனக்கு பிடிக்க முடியல. என் லைஃப் இன்னும் ஸ்டில் ஜீரோல தான் இருக்கு. ஆனா இப்ப நான் இவருடைய அன்பை நான் பலவந்தம் பண்ணி எப்படியாகிலும் இயேசுவை நான் பிடிச்சுக்கிட்டேன்னா என்னை எதுக்கு அவர் பிடிச்சாரோ அதை நான் பிடிக்க முடியும் அப்படின்றத அறிஞ்சு கொண்டா அன்னைக்கு சமாரிய ஸ்திரியை கர்த்தர் பிடித்தத நோக்கத்தை அவளுக்கு உணர்த்துறாரு. நீ இந்த புருஷர்களை பிடித்துக் கொள்றதுக்காக நான் உன்னை தேர்ந்தெடுக்கல ஸ்திரியே, நீ என்ன செய்யணும்னா உன் வாழ்க்கை அத்தனை பேரும் அவளுக்கு வந்து இயேசுவை சொல்லல, ஆனா இயேசுவே வந்து சொல்றாரு. அவள் இந்த வார்த்தையின் மூலமா அவளை பலவந்தம் அப்படின்னு கம்பல் பண்றாரு. இயேசுவோடைய அன்பை அவளுக்கு உள்ள சொல்லும் பொழுது அவ என்ன பண்றா, குடத்தை வச்சுட்டு ஊருக்குள்ள போய் ஏன்னா சமாரியா பட்டணத்துக்காகத்தான் பிடித்திருக்கிறாரு, இந்த பட்டணத்துல நான் பாவம் செய்யணும்னு பிடிக்கல, அநேகரை பரிசுத்தத்துக்குள்ள நான் பிடிச்சிட்டு வரணும்னு என்னை பிடிச்சிருக்கிறாரு, ஏன்னா அதுக்குதான் பிடித்திருக்கிறாருன்னு சொல்லி அந்த பட்டணம் எங்கும் போய் சுவிசேஷத்தை சொல்லி அநேகரை சமாரியா நாட்டா முழுவதுமாய் விசுவாசிகள் ஆக்குகிறாள் என்று சொல்லி நம்ம வசனத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்துக்காக உங்களை பிடித்திருக்கும் பொழுது நீங்க வேற எதையோ பிடித்து கொண்டு அதை ஆசையாய் தொடர்ந்து அதுல நீங்க ஆவலாய் அதை ஏற்றுக்கொண்டு நீங்க எங்கேயோ நீங்க போய் கொண்டிருக்கலாம். இந்த கால வேளையில பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறாரு, நீங்கள் அநேக ஆத்துமாக்களை கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வருவதற்கு பலவந்தம் பண்ணுவதற்கு நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்க மூலமா பெரிய அறுவடை உண்டு. அந்த அறுவடையை பெற்றுக்கொள்ள அவர் சமூகத்துல போராடுங்க, பாவத்துக்கு எதிர்த்து போராடுங்க, மிக ஆவலாய் அவர் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்க, ஆசையாய் பின்தொடருங்க. உங்களை எதற்காக பிடித்தாரோ அதை பிடித்துக் கொள்ளும்படி சமாரியா ஸ்திரீக்கு தெரிஞ்சது, என்ன இந்த சமாரியா நாட்டையே பிடிக்கிறதுக்கு தான் என்ன இவர் பிடிச்சிருக்கிறாரு. அப்போ இத்தனை நான் என்னென்னலாம் பிடிச்சிருந்தேனோ அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு ஆசையாய் பின்தொடர்கிறேன் என்று போனா பரலோக ராஜ்யத்தை பிடித்து கொண்டால் அநேகரை பரலோக ராஜ்யத்துக்கு நேராய் நடத்தினால். இன்னைக்கு நாம அப்படி நடக்க ரெடியா இருக்கிறோமா? அதுதான் கர்த்தர் நமக்கு முன்னதாக வைக்கிறாரு. அப்படி நடக்கணும்னு ஆசைப்படுறவங்க அப்படியே கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எல்லா கண்களை மூடி ஏசப்பாவை நோக்கி பார்க்கலாம். அவர் சமூகத்துல நம்மளை ஒப்பு கொடுக்கலாம். உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்துல நம்ம ஆண்டவரை பார்த்து கேட்க போறோம், ஆண்டவரே நாங்க என்ன செய்யணும்? நாங்கள் ஆண்டவரே பலவந்தம் பண்ண நாங்க இன்னும் என்ன செய்யணும்? எந்தெந்த ஆத்துமாக்களை சந்திக்கிறோம்? நாங்க எப்படியாகலும் மரித்தோர்ந்து உயிரோடு எழுந்து தகுதியாகும்படிக்கு அப்பா நாங்க ஆசையாய் அப்பா பிடித்து கொண்டு ஓடுவதற்கு எங்களுக்கு கிருபை தாங்க, பலன் தாங்க. அநேகரை இந்த மாசத்துல நாங்க கிறிஸ்துவுக்குள்ள நடத்தி இருக்கணும் ஆண்டவரே. அநேக வாலிபர்களை கர்த்தருக்குள்ள நடத்த எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான் என்று வசனம் சொல்லுகிறது. காலை வேளையில கேளுங்க, அது நீங்க பிடித்துக் கொள்வீங்க. ஒரு ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கலாம், ஹோம் ஒர்க்கரா இருக்கலாம், நீங்க எப்படிப்பட்டவர்களா வேணாலும் இருக்கலாம். நீங்க ஒரு சமூகத்துல இருந்து கேட்கும் போது நீங்கள் பலவந்தம் பண்ணினால் அதை பிடித்துக் கொள்வீர்கள்.
பிடித்துக் கொள்வீர்கள். இன்னைக்கு பாவத்தை பலவந்தம் பண்ணி பிடித்துக் கொள்கிற வாலிபர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எனக்கு வேணும்னு அடம்பிடிச்சு, இந்த வாழ்க்கை வேணும்னு அடம்பிடிச்சு உள்ள போய் சீரழிந்து கொண்டிருக்கிறவங்க. இன்னைக்கு இயேசு வேணும்னு அடம்பிடிக்க யாரும் இல்ல. இயேசு வேணும், ரட்சிப்பு வேணும், சுவிசேஷம் வேணும், ஊழியம் வேணும், தாகத்தோடு கூட நான் ஓடணும். என்னை திட்டினாலும் என்னை ஒதுக்குனாலும் என்னை வெறுத்தாலும் இயேசுவுக்காக நான் நிக்கணும், சாட்சியாய் வாழணும், அந்த ஒளி மங்காத ஒரு வாழ்க்கைக்குள்ள நான் நிக்கணும் அப்படின்னு சொல்றவர்கள் தேவை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எல்லாரும் உள்ள ஆழத்துல இருந்து ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். இனி ஒரு வாழ்வு இல்ல நீங்க இல்லாம, இனி ஒரு வாழ்வு இல்ல நீங்க இல்லாம, உங்க பாதந்தான் எனது தஞ்சமையா, உங்க பாதந்தான் எனது தஞ்சமையா. ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சுடுறேன். அப்பா இந்த உயிர் தெழுந்த நாட்களுக்குள்ள ஏசப்பா அந்த ஈஸ்டருக்குள்ள நாங்க வரப்போறோம் ஆண்டவரே. அதற்கு முன்பதாக அநேகர் அந்த ரட்சிப்புக்குள்ள நடத்தணும்ப்பா. அநேகருக்கு இயேசுவை பத்தி சொல்லணும்ப்பா. அநேகர் நாங்களும் பலவந்தம் பண்ணணும். அநேகர் இயேசுவுக்கு நேரா நடத்தணும் ஆண்டவரே. அப்பா ரட்சிப்புக்கு நேரா நடத்தணும் ஆண்டவரே. எங்க குடும்பத்தார ரத்த சம்பந்தமான உறவுகளை நடத்தணும் ஆண்டவரே. ஒரு கால ரகட சகர ரேகா ககட ரவுத நீர ரகல ரக. எங்க வேலை நேரம் போக அநேகர் கிறிஸ்துவுக்கு நேராய் நாங்கள் பலவந்தம் பண்ண ஓடுவோம். கிறிஸ்துவுக்கு அநேகர் கிறிஸ்துவுக்கு கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் நாங்கள் மாற்ற எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? யாரெல்லாம் சொல்ல ஆயத்தமா இருக்கிறீங்க? கேளுங்க ஆண்டுட்டு, ஆண்டவரே நான் என்ன செய்யணும் என் கிராமத்துல, நான் என்ன செய்யணும் என் ஆபீஸ்ல, நான் என்ன செய்யணும் என் பட்டணத்துல, எதுக்காக என்ன ஊழியத்துல, எதுக்காக என்ன இந்த கான்ஃபரன்ஸ் டெய்லி அட்டன் பண்ண வைக்கிறீங்க, எதற்காக என்ன இந்த பகுதியில வச்சிருக்கிறீங்களோ அந்த நோக்கம் நிறைவேற்றப்படுறோம்னு கேளுங்க. இந்த மாதத்துல கர்த்தர் ஒரு பெரிய அறுவடை உங்க கைகள்ல கொடுப்பாரப்பா. யாரெல்லாம் நம்பிக்கையோடு ஜெபிச்சாங்களோ அவங்க வாழ்க்கையில ஆண்டவரே இந்த மாதத்துல அவர்கள் ஒவ்வொருவரையும் அறுவடையாளர்களாய் மாற்றுவீராக, சாட்சியாய் நிறுத்துவீராகப்பா. உமக்கு மாத்திரம் மகிமை செலுத்தி தரை மட்டும் தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் இன்றைக்கும் மறவாதே. ஆமேன். God bless you.